இறை இயேசுவில் பிரியமானவர்களே, தமிழ் இறை சமூகத்திற்கான வருடாந்திர தியானம் அருட்தந்தை Cladious Antonisamy அவர்களால் வழங்கப்படும்.
உன்னை நேசிக்கவில்லை என்று சொன்னால், நானும் உன்னை அன்பு செய்யவில்லை என்று சொன்னால், உன்னை உன் குறைகளோடு பலகீனங்களோடு இந்த உலகத்தில் ஏற்று அன்பு செய்ய யார் இருக்கிறார்கள்? Being with the winner makes you also a winner. அப்ப தூரத்துல எஜமானுடைய சத்தம் கேட்கிறது. இந்த குட்டி ஆட்டோட பேரை சத்தமா சொல்லிக்கிட்டு அந்த சத்தத்திலேயே இழந்த இழப்பின் வேதனை, இந்த அன்பு, இரக்கம், பரிவு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வருகிற திங்கட்கிழமை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மாலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை நடைபெறும்.
மனிதனாய் பிறந்த இயேசுவை நாம் மறந்து விடலாம். கடல் மீது நடந்த இயேசுவை நாம் மறந்து விடலாம். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்த இயேசுவை மறந்து விடலாம். ஆனால் கடைசியில் சிலுவையில் அவருடைய விழாவிலிருந்து, இதயத்திலிருந்து ரத்தம் பீறிட்டதை மறக்க மறுக்க முடியாது.
இறை ஆசீர் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.